எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னில கண்டிப்பாக நம்ம சேனலோட பாட்டும் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாயிடுறேன், திடீர்னு ரொம்ப சாந்தமாக இருக்கிறேன், திடீர்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், திடீர்னு பைத்தியகார்த்தனமாக நடந்துக்கிறேன். இந்த மாதிரி மூட் ஸ்விங் பிரச்சனை எனக்கு இருக்குது. இந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் தேடிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாட்காஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வழக்கம் போல் ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு ஆள் இருக்காரு. அந்த ஆள் இன்னொரு ஒரு ஒரு நல்ல மனுஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஊர்லேயே ஒரு நல்ல மனுஷன்ட்டு. அந்த மனுஷனை பார்க்கறதுக்கு வேகமாக ஓடி போறாரு. டேய், இப்போ எதுக்கு உனக்கு இவ்வளோ மூச்சு வாங்குது? ஐயோ, ஒரு தலை போகிற விஷயம், அதை உங்ககிட்ட சொல்லாமல் விட்டேன்னா என் தலையே வெடிச்சிரும். நிறுத்து நிறுத்து நிறுத்து, முதல்ல மூச்சு வாங்க. நார்மல் ஆயிட்டியா? ஆ, நார்மல் ஆயிட்டேன். இப்போ சொல்லு. அது வந்து ஒரு நிமிஷம் இரு. இப்போ நீ சொல்ல வர விஷயம் உண்மைதான்னு கன்ஃபார்மாக தெரியுமா? உண்மையா? உண்மையானு எனக்கு தெரியாது, ஆனால் என் கூட தெ தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஏய் நிப்பாட்டு, அப்போ அது உண்மையானு உனக்கு கன்ஃபார்மாக தெரியாது அப்படிதானே? ஆ, அப்படி சொல்ல முடியாது, ஆனால் கிட்டத்தட்ட கொஞ்சம் அப்படித்தான். சரி விடு, அது உண்மையான்னு தெரியாது, சரி இருந்துட்டு போட்டோம், ஓரமாவே. இப்போ நீ சொல்ல வர விஷயம் நல்ல விஷயமா? நல்ல விஷயமானு தெரியாது, ஆனால் இது கொஞ்சம் இது ஒரு மாதிரி கொஞ்சம் கெட்ட விஷயம்தான்ப்பா. ஏய், முதல்ல நீ சொல்ல வந்த விஷயம் உண்மையும் கிடையாது, அது நல்ல விஷயமும் கிடையாது, கொஞ்சம் கெட்ட விஷயம் மாதிரின்னு சொல்ற. சரி, இப்ப நீ சொல்ல போற விஷயத்தால எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இந்த விஷயத்த இப்ப நான் உன்கிட்ட சொல்றதால உனக்கு பிரயோஜனமா? இல்லப்பா, இதுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்ப நீ அந்த விஷயம் சொல்லவே வேணாம் போ. ஏய் ஏய் என்னப்பா எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் சொல்ல வர, நீ என்னப்பா அசால்ட்டா வேணான்னு சொல்லிட்டு போற? இங்க பாரு, நீ சொல்ல வர விஷயம் உண்மையா பொய்யான்னு உனக்கே தெரியாது, ஏன்னா இன்னொருத்தர் சொன்ன விஷயம் தான் எடுத்துன்னு வந்து என்கிட்ட சொல்ல போற. ரெண்டாவது, அந்த விஷயம் நல்ல விஷயமும் கிடையாது, நல்ல விஷயம் இல்லாத ஒரு விஷயத்த நான் என்னத்துக்கு கேட்டுக்கிட்டு, அது கெட்ட விஷயம்தான். ரெண்டாவது, அது உண்மையும் இல்லைன்ற வேஸ்ட் தானப்பா. இது எல்லாத்துக்கும் மேல அது எனக்கு புரோஜனமே படாதுன்னு சொல்லிட்ட. ஒரு புரோஜனமே இல்லாத விஷயத்த நான் என்னத்துக்குப்பா கேட்கணும் அப்படின்ன உடனே சொல்ல வந்தவனும் யோசிக்கிறான். ஆமா, நம்ம சொல்ல வந்த விஷயம் உண்மையா பொய்யா நமக்கும் தெரியாது, அது நல்ல விஷயமும் கிடையாது, அது அந்த ஆளுக்கு தேவையும் படாது, அப்புறம் எதுக்கு நான் இவ்வளவு மூச்சரைக்க ஓடி வந்தேன் இந்த ஆளுகிட்ட சொல்றதுக்குன்னு இவரும் குழம்பிட்டு சரி ஓகேப்பா நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
அந்த கேள்விக்கும் இப்போ நான் சொன்ன பதிலுக்கும் என்னடா சம்பந்தம்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையோ தேவையில்லையோ, பயன்படுதோ பயன்படலையோ, உண்மையோ பொய்யோ, எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கூட யோசிக்காம அது எனக்கு வந்துருச்சா அதை எடுத்துன்னு வந்து நான் இன்னொருத்தருக்கு சொல்லிடணும், அது அந்த ஆளுக்கு போயிடுச்சா அந்த ஆள் எடுத்துட்டு போய் அதை இன்னொருத்தருக்கு சொல்லிடணும். ஸோ இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்த்துடுறோம். ஒரு உண்மை போய் சேர்றதை விட ஒரு வதந்தி ரொம்ப வேகமா போய் சேர்ந்துருது. நீங்க இந்த மாதிரி இருக்கிறதால தான் உங்களுக்கு அதிகமான மூட் ஸ்விங் இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவையோ இல்லையோ நிறைய விஷயங்களை கேட்டுக்க ஆரம்பிச்சிடுறீங்க, கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ அது இல்லாம இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போயிடுறீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஏன் எத்தனையோ ஃபீல்டு இருக்கு, அது எல்லாத்த விடவும் ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் ஆகட்டும், ஒரு யூடியூபர் ஆகட்டும் அதிகமா உங்களை வந்து பாதிக்கிறாங்க. ஏன்? ஏன்னா ஒரு ஹீரோ இந்த மூவிஸ்லலாம் காட்டுற செலிபிரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள உங்களுக்கு தெரிஞ்சதே பார்த்தீங்கன்னா ஹீரோவாக தான் தெரியும், ஹீரோயினாக தான் தெரியும். ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்க கூடவே சமகாலத்தில் பயணிச்சிருப்பாங்க. அவங்க ஜீரோல ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு பொசிஷன் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் அவங்க கூடவே டிராவல் பண்ணியிருப்பீங்க. அவங்களோட ஆரம்ப கட்டத்தோட போஸ்டையும் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு அவங்க வளர்ந்த விஷயத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்க கன்சியூம் பண்றதால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றத முதல்ல உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்கறதே கிடையாது. ரெண்டாவது அது நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது. உங்களுக்கு அது புரோஜனப்படுமா இல்லையான்னு கூட அது பாக்குறது கிடையாது. அவன் என்ன பேசினாலும் நான் கேட்பேன், அவன் என்ன சொன்னாலும் சொல்லுவேன். அவனுக்கு ஒரு ஆளை பிடிக்கலையா கண்மூடித்தனமா எனக்கும் அந்த ஆளை பிடிக்காது, அவனுக்கு ஒரு ஒரு விஷயத்த பிடிக்கலையா எனக்கும் அந்த விஷயத்த பிடிக்காதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாம நீங்க ஒரு ஆளால இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்படுறீங்க. இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப தவறான செயல். அவங்களால ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்துல அவங்க ரொம்ப ஜென்யூனா இருந்திருக்கலாம், அவங்க சொல்ற எல்லா விஷயமும் ரொம்ப ஜென்யூனா இருந்திருக்கலாம். அதனாலேயே அவங்க ஜென்யூன் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து உங்களுக்குள்ள தோன்றிட்டு இருக்கும். இதனால அவங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கிறது அதே மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கிறதால ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் அவங்களுக்கும் தெரியாம சில விஷயத்த அவங்க வந்து அவங்களோட தாட் ப்ராசஸ்க்குள்ள போட்டு கொடுக்குறப்ப அதை நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஆஹ் அவன் சொன்னா கரெக்டா தான் இருக்கும், ஏய் அவர் வந்து ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு, அவர் சொல்றது சும்மாவா இருக்கும், அவர் ஆர்என்டி பண்ணாமலா சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க நிறைய விஷயம் தேவைப்படுதோ தேவையில்லையோ கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவன் பிரச்சனை உங்க பிரச்சனை மாதிரி இருக்கும். அவனுக்கு இன்னொரு ஒரு யூடியூபரோட பிரச்சனை இருக்கும். நீங்க சம்பந்தமே இல்லாம அவனுக்கு முட்டு கொடுக்குறேன்னு போய் நிப்பீங்க. சரி ஓகே, நீங்க வந்து அவனுக்காக முட்டு குடிக்கிறீங்க, அவன் பிரச்சனைக்கு போய் சப்போர்ட் பண்றீங்கன்னே வச்சுக்கிட்டோம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த சோகால்டு செலிபிரிட்டி உங்க பிரச்சனைக்காக குரல் கொடுப்பாரா? கிடையவே கிடையாது. ஏன்னா அவருக்கு நீங்க யாருன்னு கூட தெரியாது. அவன் வளர்ந்துட்டு இருக்கான்றத நீங்க பாக்குறீங்களே தவிர நீங்க வளர்றீங்களா இல்லையான்றத பாக்குறதே கிடையாது. உங்களோட மூட் ஸ்விங்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியாம அடுத்தவனோட சந்தோஷத்துக்கு நீங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சீங்க, அடுத்தவனோட கஷ்டத்துக்கு நீங்க கண்ணீர் சிந்த ஆரம்பிச்சிட்டீங்க, அடுத்தவனோட பிரச்சனைய தான் பிரச்சனையா யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க வாழ்க்கையிலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அதை எப்ப பார்க்க போறீங்க? அதை தயவு செஞ்சு பாருங்க. உங்களோட செலிபிரிட்டி, ஸ்டார்டம், ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணுங்க, பண்ணாதீங்க, இதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. பட் நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல போயிட்டு அவங்களோட சொம்பாவே மாறிடுறீங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா அவனை பத்தி தப்பா பேசணும், நான் சும்மா விட மாட்டானான்னு பொங்கி எழுஞ்சிடுறீங்க. அந்த மாதிரி இருக்க வேணாமே. ஏன்னா நமக்கே நம்ம லைஃப்ல டெவலப் பண்ண வேண்டிய விஷயம் ஏகப்பட்டது இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இன்னொருத்தனை வளர்த்து விட்டு நீங்க உக்காந்துட்டு அங்க பாத்தியா அவன் எப்படி வளர்ந்துட்டான் பாத்தியா சொல்லிக்கிட்டே இருக்க போறீங்களா? நீங்க எப்ப வளர போறீங்க? உங்களோட மூட் ஸ்விங்கான அதிகப்படியான காரணம் அளவுக்கு அதிகமான கான்டென்ட்டை நீங்க கன்சியூம் பண்றதுதான். இனிமேல் நான் சொல்ற இந்த மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. அந்த விஷயம் உண்மையா பொய்யா முதல்ல பாருங்க. ரெண்டாவது, அந்த விஷயம் நல்லதா கெட்டதா? கெட்ட விஷயம்லாம் தேவையில்லை, ஆல்ரெடி என் லைஃப்ல ஏகப்பட்ட கெட்டது இருக்குங்க, இன்னொரு ஒரு கெட்டதை நான் கன்சியூம் பண்ண விரும்பல. ரெண்டாவது, அவர் சொல்ல போற விஷயம், நான் பார்க்கிற விஷயம் எனக்கு புரோஜனப்படுமா இல்லையா? இந்த மூணு விஷயத்த பார்த்து மட்டும் கன்சியூம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ரியல் லைஃப்ல அந்த லைஃப்பை விட்டு வெளியே போயிடுறதாலதான் பிரச்சனை மூட் ஸ்விங்கா மாறுது. அடுத்தவன் பிரச்சனை என் பிரச்சனை, அடுத்தவனுக்கு ஒரு கஷ்டம் என் கஷ்டம், அடுத்தவனோட சந்தோஷம் என் சந்தோஷம், இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மாறி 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 மூட் ஸ்விங்ஸ் வருது. சரி, நான் மூட் ஸ்விங்ல இருந்து வெளியே வரணும், என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்க கையில ஒரு கழுசடையை வச்சிருக்கீங்கல்ல, இந்த போனுன்ற பேர்ல, அதை ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணாம இருங்க. ஒரு மணி நேரம் நான் போனை யூஸ் பண்ணாம இருந்தா என் லைஃப் மாறிடுமா ஒரே நாள்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரே நாள்ல மாறுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் மாறும். ஏன்னா நமக்கே தெரியாம நம்ம அந்த கேஜெட்குள்ளேயே பூந்துட்டோம். இந்த மொபைல் இல்லாம வாழவே முடியாதுன்னு பழகிட்டோம். அந்த மொபைல் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கியூல நிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா அந்த பத்து நிமிஷம் சும்மா இருக்க முடியாது நம்மளால. டக்குன்னு ஒரு போன் எடுக்கிறது, ஆ வா இன்ஸ்டாகிராம் போலாம், வா வந்து யூடியூப் போலாம், இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம மூளை அடுத்தவன் வாழ்க்கையை பார்க்கலாம், அடுத்தவன் வாழ்க்கையை பார்க்கலாம்னா அவன் வாழ்க்கையை பத்தியே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவன் வாழ்க்கையில சந்தோஷம் வந்துச்சுன்னா நீங்க சந்தோஷப்படுறீங்க, அவன் வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா நீங்க கஷ்டப்படுறீங்க. தேவையே இல்லையே. பத்து நிமிஷம் கியூல நிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு பார்ட்னர் தேவைப்படுதா? ஏன் உங்களை டெவலப் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க. அந்த பத்து நிமிஷத்துல முடிஞ்சா நீங்க யோசிங்க, நான் எதுவும் சஜஸ்ட் பண்ண விரும்பல. அப்ப நான் சஜஸ்ட் பண்ணனா நானும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி ஆயிடும். ஒரு பத்து நிமிஷம் நான் சும்மா இருக்க கூட என்னால முடியாத அளவுக்கு நான் பிஸியா இருக்கணுமான்னு நீங்க முடிவெடுங்க.
அளவுக்கு அதிகமான கான்டென்ட் கன்சியூம் பண்றது உண்மையிலே குப்பை தான். அது தேவையா தேவையில்லையான்னு தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. நான் சொல்றது பியூரா உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, உங்க வீட்டுல குழந்தை இருக்குன்னா கொஞ்சம் அதை அப்சர்வ் பண்ணி பாருங்க. நீங்க என்ன பண்றீங்களோ அதை தான் அது கட் காப்பி பேஸ்ட் பண்ண போகுது. நீங்க லைஃப் டைம்ல சாரி I மீன் உங்களோட லைஃப் டைம்ல ஒரு விஷயத்த ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணாம நீங்க பால லத்தாலஜிக்கா இருக்கிறீங்கன்னா இன் ஃபியூச்சர்ல உங்களோட குழந்தையோ ஓ இதுதான் லைஃப் ஸ்டைல் போல இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே வளர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம தான் நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஒரு ரோல் மாடல். ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு இந்த மூட் ஸ்விங்லேருந்து நீங்க வெளியே வரணும்னா சிம்பிள், ஒரே ஒரு மணி நேரம் உங்களோட மொபைல் ஃபோன் இல்லாம இருங்க. அந்த ஒரு மணி நேரம் அதை கண்ணில் படாத மாதிரி எங்கன்னா வச்சுக்கோங்க. ஐயோ அந்த ஒரு மணி நேரத்துல எனக்கு ஒரு முக்கியமான கால் வந்து நொட்டிரும், அதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் கொட்டிரும், அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா லைஃப் லாங் மூட் ஸ்விங்கோட வாழ பழகிக்குங்க, வேற வழியே கிடையாது. I hope இன்னைக்கான பதிவு கொஞ்சம் ஹார்ஷா இருக்கும், தெரியலங்க. நான் இதை சொல்லணும்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நாளா. அன்னைக்கு நூறு பேர் தான் என்கிட்ட இருந்தாங்க, நூறு சப்ஸ்கிரைபர். அப்படி இருக்கிறப்ப நான் நிறைய தகவல்களை கொடுத்துட்டு இருந்தேன், நிறைய நல்ல விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னை ஃபாலோ பண்றவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்குலாம் நல்ல விஷயம் சொல்லணுன்றது என்னோட கடமையும் கூட. I hope இன்னைக்கான பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். ஸோ உங்களால் முடிஞ்சுன்னா கொஞ்சம் ஒரு மணி நேரம் டிட்டாச்சாக இருக்க பழகுங்க உங்கள் மொபைல் கிட்ட இருந்து. அது மூட் ஸ்விங்லேருந்து கண்டிப்பாக உங்களை வெளியே கொண்டு வரும். நாளைக்கு நான் இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பாக உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது எல்லாம் ஒரு சின்ன சப்ஸ்கிரைபும், இந்த கருத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிடுங்க. ஏன்னா எல்லா மனசுமே ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. ஸோ உங்களோட பாராட்டை ஒரு பொட்டலம் கட்டி அந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டு போயிடுங்க. அதை கண்டிப்பாக படிக்கிறப்ப நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ நாளைக்கு நான் இன்னொரு கதையோட கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.